ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பிரதோஷத்துக்கு வந்து சிவன் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நானும் ஆராதனா குட்டியும் தான் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா வந்து சுகாஸ் குட்டி வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஆராதனாக்கு மட்டும் தான் லீவு. சுகாஸ்க்கு வந்து ஸ்கூல் இருந்தனால போயிருக்காங்க. அவங்க வரும்போது ஒரு ஆள் வீட்டில் இருக்கணும். அதனால் வந்து எங்கள் அம்மா இருப்பாங்க. சுகாஸ் குட்டி வந்ததுக்கப்புறம் சுகாஸ் குட்டியும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் 6 மணி வரைக்கும் பூஜை நடக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:45 ஆயிடுச்சு. இப்போ போனால் தான் அபிஷேக பூஜை வந்து இப்போ நடக்கும். அலங்கார பூஜை வந்து 6 மணிக்கு பக்கமாக ஆயிரும். அலங்கார பூஜைக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். வரதுக்கு டைம் இருந்தால் வருவாங்க, இல்லைன்னா நானும் ஆராதனா குட்டியும் வந்து சாமி கும்பிட்டு வந்துடுவோம். எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போய் இப்போ கோவிலில் விட போகிறாங்க. சிறுவலூரில் நம்ம எப்போவுமே போகிற சந்தைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மேற்கு பார்த்த சிவன் டெம்பிள். அது இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாம்மா. அங்கே தான் வந்து இப்போ கிளம்புறோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களாம் யார் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யார் சனி பிரதோஷம் வந்து ரெகுலராக கடைபிடிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம்.
ஆனா ஒரு பக்கம் சாஞ்சிட்டு ஏதோ பண்ணிட்டே இருக்கா சாமி, உட்காந்துரு சாமி.
மெதுவா சுகாஸ், சுகாஸ், சுகாஸ் சொல்லுவா சுகாஸ்.
சரி வேணாம். என்ன சொல்றது?
கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு.
கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு.
அப்புறம் என்ன பண்ண?
வந்து
இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
விளையாட போறோம்.
உட்காரு உட்காரு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப போறோம். வீட்டுக்கு கிளம்ப சொல்லு. வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
வீட்டுக்கு
இது வீடியோல வேற மாதிரி தெரியுது.
வீடியோ நல்லா தான் தெரியுது.
இல்ல, இந்த கலரு
உங்க சிவப்பு.
எல்லா பக்கம் ஒவ்வொரு கலரா தெரியுது பாத்தீங்களா?
மஞ்சள், கரு எல்லாரும் ஒரே வண்டியில வந்துட்டாங்களா?
ரெட்டு மண்டையில ஒரு எப்படி வந்தாங்கன்னு தெரியல. நான் வரும்போதே கோவிலுக்குள்ள உட்காந்து
போன போது எப்படி போனானுவா?
அழகா இருக்குது சுகாஸ். பனைமரம்,
வேப்ப மரம்,
வேப்ப மரம்,
அப்புறம் என்ன மரம்? அவ்வளவுதான்.
சுத்தி எங்களை சுத்தியும் காடு.
புளிய மரம்.
எங்களை சுத்தியும் எங்களை காடு.
சந்தைக்கு போயிட்டு வரும்போது
கோவிலுக்கு போயிட்டு வந்து இப்போ டைம் எவ்வளோமா? 7:30 இருக்குமா? இப்போ டைமு 7:30. கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 7:30.
அது இருட்டுக்குள்ள மேய்ஞ்சிட்டே இருக்குது, தடமாயே தெரியாத.
கொண்ட பக்கம் ஓடுது.
இங்க பாருங்க, கரு கருன்னு ஆயிடுச்சு நல்லா. இங்க பாருங்க, போய் பிடிச்சிட்டு 7 மணிக்காட்ட வந்துட்டோம். ஆனால் அரை மணி நேரம் பிடிச்சிட்டு வரக்கு.
அது வரவே மாட்டேங்குது. கொண்ட பக்கம் ஓடுது, எங்கெங்கயோ ஓடுது, தடம் தெரியாதது.
ம் அதான்
அது ரெண்டு ஆடு முன்னாடி வந்துட்டுதான், ஐயோ என்னடா ஒன்னையும் காண்ட்டு அப்படி ஓடுதுகோ.
நான் பயந்துட்டேன். அச்சோ அவுத்துட்டு இது எங்கேயோ போயிருச்சாட்டுக்குது, காண மாட்டேக்கு, தேடிட்டு இருப்பீங்களாட்டுக்குதுன்னு நினச்சி நான்.
நினச்சிருப்ப நீ நினச்சிருப்ப, அது மேய்ஞ்சிட்டே இருக்குதுகோ.
அரை மணி நேரம் ஆயிடுச்சுலோ.
ம்
இன்னைக்கு பாருங்க, கோவிலுக்கு போயிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு.
சிரமம்.
கோவிலில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவறையில் இருக்கிற சாமி எடுக்க வேண்டாம்னு ஒரு சில பக்கம் சொல்லுவாங்களா, அது மாதிரி அந்த கோயிலில் சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு எடுக்கல. ஆமாம், ஒருத்தர் கூட எடுக்கல பார்த்தியா, ஒருத்தர் கூட எடுக்கலைங்க.
ஆமா, எடுக்காட்டி பரவாயில்ல, எடுக்காட்டி பரவாயில்ல, எடுக்கக்கூடாது சோழீஸ்வரர்.
ம் அதனால் எடுக்கல.
திட்டமாலையில் கூட புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குதாமா. மூலவருடைய கட்டளை, யாரும் புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு திட்டமாலையில் எழுதி போட்டிருக்கிறாங்க.
அதான் அதான்
மூலவருடைய கட்டளையாமா.
இல்லைன்னா எப்பவுமே எடுப்பேன், அதனால தான் எடுக்கல.
ம்
போங்க போங்க,
சரி,
கதவு சாத்து, கதவு சாத்து, மெதுவா. கரெக்டாக மழை வருது, துளி உழுகுது, அதனால தான் நான் காணவே காணவேன்னு பார்த்தேன். வரும் கரு கருன்னு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்கு ஆர்வமாக நின்றுட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நைட் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு பருப்பில் வந்து சட்னி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 20 to 25 எடுத்திருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல் பூண்டு, பெரிய சைஸ் பல் அப்படிங்கிறதுனால 3 போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் 5-6 போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஏன் பாப்பா கோயிலிருந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு, நீ இப்போ சமையல் வேற என்ன செய்கிற?
அதுதான் கொள்ளு பருப்பு சட்னிக்கு தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இப்போ சொல்கிறேன் பாருங்க.
ம்
சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15. நான் வந்து எப்படின்னா ஒரு 3 பேர்த்துக்கு அளவாக அரைக்கிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிக பேர் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு, அப்புறம் தேங்காய் வந்து அளவாக போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அப்புறம் புளி வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். ஏமா
அளவாக புளியும் போட்டுக்கணும், அளவளவாக போட்டுக்கணும் எல்லாமே.
அப்புறம் உப்பு வச்சு அரைக்க வேண்டியதுதான்.
கொள்ளை வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொரியிற மாதிரி பொரி மாதிரி ஆயிருங்க குண்டு குண்டாக. அப்புறம் அதை எடுத்து அக்கட்ட.
நல்லா மணம் வரும். சாப்பிட்டீங்கன்னா அப்படியே மொறுக்கு மொறுக்குன்னு இருக்கு.
ஆமாம், இப்படி சப்பையாக கிடக்கிற கொள்ளு வந்து குண்டு குண்டாக குண்டு குண்டாக பொரி மாதிரியே ஆயிருன்னு வைங்களேன்.
இந்த அளவு போட்டால் போதுமா நம்ம அரைக்கிற சட்னிக்கு?
ம் அளவளவாக போட்டுக்கணும். புளி அளவாக அதிகமாக போனாலும் புளிப்பு அடிக்கி.
ஏன்னா இந்த புளி வந்து எங்களுக்கு கொஞ்சம் புளிப்பா இருக்குது. ஒவ்வொரு புளி இனிச்ச மாதிரி இருக்கு. அதாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போடலாம். இது ரொம்ப புளிப்பா இருக்கறனால லைட்டாக போட்டேன். நான் வந்து ஏற்கனவே கொள்ளு வந்து வறுத்து வச்சிருந்தேன்.
இங்க பாருங்க எப்படி இருக்குது. இந்த மாதிரி ஆகிற மாதிரி வறுத்துக்கோங்க லைட்டா.
இங்கே பாருங்க, பொறி மாதிரி குண்டு குண்டா ஆயிடுச்சு பாருங்க.
தீஞ்சு போகக்கூடாது. தீஞ்சு
இல்லைங்க, அதே அதே சடிப்புடி சட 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 அப்படிங்கி உருண்டை உருண்டையாக உப்பிட்டு அந்த பூரி மாதிரி உப்புக்கி சட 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 சடங்கு.
இல்ல, ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சு இது பண்ணுங்க, டக்குன்னு அது பொரிஞ்சிரும். ஏன்னா அது தீஞ்சிச்சுன்னா சட்னியே வேஸ்டா போயிடும்.
ஐயோ தீஞ்சுன்னா அப்புறம் அது வாயிலே வைக்க முடியாதுங்க.
அதுவும் இல்லாம கொஞ்சமா போடுங்க, இல்லைன்னா மந்தம் அடிச்ச மாதிரி இருக்கு.
வறுத்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கொள்ளு வந்து ரொம்ப நல்லதுங்களாமா. நோய் இல்லாத பொருள், நோய் இல்லாத பொருள்பாங்க எங்கள் கிராமத்துலலாம். கொள்ளு ரசம் வச்சு குடித்தாலும் சளி நல்லாகுதா. அப்புறம் கொள்ளு வந்து சாப்பிட்டா அந்த குண்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்னமோ கொழுப்பு இதெல்லாம் இதாயிருமாமா. அப்புறம் அது என்னமோ பல விதத்தில் நன்மைகள் நண்பர்களே. அப்புறம்
ஒரு இவ்வளவுதான் நான் போட்டிருக்கிறேன், கரெக்டா இந்த அளவு போட்டிருக்கிறேன்.
ஆமாம், அப்புறம் ஆட்டுக்கு வயிற்றால போச்சுனாலும் கொள்ளு வைங்க சரியாயிரு அப்படிம்பாங்க. நோய் இல்லாத பொருள், நோய் இல்லாத பண்டம்,
கொள்ளு வந்து ஃபர்ஸ்ட் எலும்பெல்லாம் பலமாகுமாமா. இளமையா வாழலாம் அப்படின்னா கொள்ளு அதிகமா சேர்த்துக்கணும்.
நோய் இல்லாத பண்டம்பாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் கொள்ளு தானுங்க. எனக்கு துவரம்பருப்பெல்லாம் மலன் மாற அது கடைஞ்சாலும் நல்லா இருக்கிறது இல்லைங்க நண்பர்களே. அது சாம்பார் பொடிக்கு நல்லா மணமாக போட்டுங்க. கேரட்டு முருங்கைக்காய்
நான் இது எதுக்கு திரும்பி வறுத்து வச்சேன்? இதை அரைச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு காலையில வெறும் வந்து வாம் வாட்டர்ல வந்து போட்டு கலக்கி டெய்லியும் குடிச்சிட்டே வந்தோம்னா இருக்கிற கொழுப்பெல்லாம் குறைஞ்சிருன்னு சொன்னாங்கன்ட்டு வறுத்து வச்சு அது குடிக்கவே இல்லை.
கம்முன்னு இருங்க சுகாசு, ஓரி அடிக்காதீங்க ரெண்டு பேருமே.
நான் வந்து அதை வறுத்து குடிக்கவே இல்லை. வறுத்து வச்சதோட சரி, அரைச்சு குடிக்கவே இல்லை.
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க கொள்ளெல்லாம். கொள்ளு பருப்பு மட்டும் டெய்லியும் சாப்பிட்டாலும் சாப்பிட்ருப்பேன், அப்படி நல்லது. இப்போ வந்துங்க சலுப்போடு வந்து செம டயர்டுங்க.
இங்க கொண்டு வந்து காட்டுமா,
அப்படியே வந்து கொள்ளு பருப்பு சட்னி செஞ்சு
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் கிடக்கு கொள்ளு. இந்த அளவு தான் நீங்க ஓடணும். சும்மா அள்ளி போட்டீங்க சட்னி மாதிரி இருக்காது, நல்லாவே இருக்காது.
அது அப்புறம் வந்துங்க அது ஒரு மாறு இருக்குங்க. மண் இந்த மண் மாதிரி இல்லைங்க,
மந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்.
மதமடிச்ச மாதிரி அது ஒரு மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். எல்லா பொருளும் அளவளவாக போட்டிங்கன்னா செமையாக இருக்குங்க.
அதான் புதினா கொத்தமல்லி சட்னி அரைக்கிற மாதிரியே தாங்க, வேற எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்ல.
ஆமாம் ஆமாம், அது வந்து புதினா போட்டு அரைக்கிறீங்க.
கூட நம்ம கொள்ளு போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். ஏமா
இது வந்து கொத்தமல்லி சட்னிக்கு நாங்கள் எப்பவுமே கொத்தமல்லி போட மாட்டோங்க.
துவரம்பருப்பு அரைப்பீங்க இல்ல சட்னி, அது மாதிரிதான் இது. கொள்ளு போட்டு அரைச்சிக்கோங்க.
கொத்தமல்லி சட்னிக்கு மட்டுங்க சீரகம் மட்டும் போட்டுக்குவோம், கொத்தமல்லி போட மாட்டோங்க.
அதே கொத்தமல்லி அதனால போட மாட்டோம்.
ஆமாம்
ஓகே, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நான் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க சொல்லிட்டு எங்க அம்மாவை அப்புறங்க உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆமாங்க நண்பர்களே.
சாப்பிடும்போது வீடியோ கண்டினியூ பண்றேன்.
வாங்க நண்பர்களே, எங்கள் வீட்டில் கொள்ளு பருப்பு சட்னி சாப்பிட்லாம் நாம.